போ சரவண நூத்தி அறுபத்தாம் பல பம்மில் பொல்ல உரை சொல்ல

பாடல் எண் அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு இலாபமில் பொலா உரை விராலிமலை திருப்புகள் இலாபமில் பொலாவுரை சொலா மன தபோதனர் யாவரும் இராவுபகல் அடியேனை இராபம் இல் பொலா உரை சொலா மன இராபமில்லாத பொல்லாத மொழிகளை சொல்லாத மனத்தை உடைய தபோதனர் யாவரும் தவத்தினர்கள் யாவரும் இரவு பகல் அடியேனை இரவும் பகலும் அடியேனை குறித்து இராகமும் வினோதமும் உலோபமுடன் மோகமும் இலான் இவனும் மாபுருஷன் என ஏய இராகமும் ஆசை வினோதமும் விளையாடல்களிலே இன்பு மகிழ்ச்சி உலோபமுடன் பொருளாசி ஈயாமை குணத்துடன் மோகமும் இலான் காமமயக்கம் இவை இல்லாதவன் இவனு மாபுருஷன் என ஏய இவனும் ஒரு சற்புருஷன் என்று சொல்லும் சொல் பொருந்தும்படியாக சலாப அமலாகர சசீதர விதாரண சதாசிவ மகேசுர சகல லோக சலாப சலாபம் சரசம் இனிய குணத்ததான அமலாகர அமல ஆக்கர பரிசுத்தத்துக்கு இருப்பிடமான சசீதர சந்திரனை தரித்த விதாரண விதரண கருணை நிறைந்த அல்லது விதாரண அழிக்கின்ற தொழில் பூண்டவரே சதாசிவ மகேசுவர சகல லோக சதாசிவ மகேசுவர நிறையதாய் சகல லோகங்களிலும் உள்ள சராசர வியாபக பராபர மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே சராசர சர அச்சர நடப்பன நிற்பன இயங்குமன நிலைத்திருப்பனவான வியாபக எவற்றினும் கலந்ததான பராபர பரம்பொருளாய் உள்ள மனோலய சமாதி மனம் ஒடுங்கிய சமாதி அனுபூதி பெற நினைவாயே அனுபூதி நிலையை அடியேன் பெற நீ நினைத்தருளுமாறு வேண்டுகின்றேன் நிலாவிரி நிலாமதி நிலாத அனிலாசன நியாய பரிபால அர நதிசூடி நிலாவிரி நிலாமதி சந்திரிகை விரிந்து பிரகாசிக்கின்ற பிறையையும் நிலாத நில்லாது அலைகின்ற அனிலாசன அநில அசன அநிலம் காற்றை அசனம் உணவாக கொள்ளுகின்ற நியாய பரிபால அற நியாய பரிபாலனம் செய்வதிலே வல்ல ஆதிசேஷனாகிய சர்பத்தையும் நதி சூடி கங்கையையும் சூடினவரும் குலாதிபதி ராவண புயாரிட நிராமய சரோருகரன் குலாதிபதி ராவண புயாரிட அரக்கர் குலத்துக்கு அதிபதி தலைவனான ராவணனுடைய புயங்களுக்கு கேடு உண்டு பண்ணினவரும் நிராமய நோயற்ற மூர்த்தியும் சரோருக அரண் அருள்பாலா என்று கொண்டு தாமரையலை வெற்றிருப்பவருமான அரண் அல்லது சரோருகரன் அருள்பாலா தாமரை என்ன கரத்தை உடைய சிவன் அருளிய குழந்தையே வீராசுகம் வலாரேனும் உலாச வியாதர்கள் வினோத வினோதமகள் மணவாளா வில் ஆசுகம் வலார் எனும் வில் ஆசுகம் வலார் எனும் வில் அம்பு விடுதலிலே தாம் வல்லவர் என்னும் உலாச இத மனக்களிப்பில் இதம் இன்பம் கொண்டு ஆகவ போரிடுகின்ற வியாதர்கள் வேடர்கள் வினோத மகள் மணவாளா அற்புதமகளாம் வள்ளியின் மணவாளனே விராவு வயலார்புரி சிராமலை பிரான்மலை விராலிமலை மீதிலுரை பெருமாளை விராவு பொருந்திய வயலார்புரி வயலூர் சிராமலை திருச்சிராப்பள்ளி பிரான்மலை கொடுங்குன்றம் இவைகளை இடமாக கொண்டு விராலிமலை மீதில் உரை பெருமாளை விராலிமலை மீதிலே உரைகின்ற பெருமாளே இயங்குவன நிலைத்திருப்பனவான எவற்றிலும் கலந்ததான பரம்பொருளாய் உள்ள மனம் ஒடுங்கிய சமாதி அனுபூதி நிலையை அடியேன் பெற நீ நினைந்தருளுமாறு வேண்டுகிறேன் நியாய பரிபால அற நியாய பரிபாலனம் செய்வதிலே வல்ல ஆதிசேஷன் ஆகிய சர்ப்பத்தையும் என்று பொருள் ஆதிசேஷன் சிவமூர்த்தியின் முடியிலிருந்து நாம் சகலதாலும் பூஜிக்கப்படுகிறோம் என்று இருமாந்த காலத்திலே சிவமூர்த்தியால் இழுத்து எழியப்பட்டு சிரம் ஆயிரம் பிளவுகளாயின அவைகளை தன்னுடைய தவத்தால் தலைகளாகப் பெற்று சிவமூர்த்தியை அடைந்தவன் அதிக புத்தி உடையவன் சகல கலைகளும் அறிந்தவன்